குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சோமநாத ஈஸ்வரர். இந்த ஈஸ்வரர் உலகத்திலேயே ஒரு புகழ்மிக்க ஒரு கோயில். பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் முதலாவது jothirlinga. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சோமநாத ஈஸ்வரர் ரெண்டாவதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு ஈஸ்வரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் ஒரு கோயிலை கட்டி அதில் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அந்த ஈஸ்வரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த ரெண்டாவதாக பிரதிஷ்டை பண்ண அந்த ஈஸ்வரரை தான் நம்ம இப்போ கண் குளிர பார்த்துட்டு இருக்கோம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ jothirlinga, குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
Prabhasapattinam எனப்படுகின்ற Somnath இங்கே இருக்க. ஏன்னா சோம்நாத்ன்றது இப்போ இருக்கக்கூடிய பேர். பழைய காலத்தில் வந்து பிரபாசப்பட்டினம்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கமே இங்கே இருந்திருக்கு. இந்த கோயிலில் கிபி ஆயிரத்தி இருபத்தஞ்சில் முகமது கஜினி அவர் வந்து ஆப்கானிஸ்தானில், தெற்கு ஆப்கானிஸ்தான்லேருந்து வராரு. லாகூர் என்ற இடத்துல மையமாக வச்சு அங்கே ஒரு தலைநகராக வச்சு சுற்றி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் அவர் பிடிக்கிறாரு. அந்த பக்கம் தரை வழியாக வந்து பஞ்சாப்பை பிடிச்சிட்டாரு. அந்த லாகூர்லேருந்து ஷார்ட்கட்டில் கடல் வழியாக வந்த உடனே நேராக வர்றது பிரபாசப்பட்டினம் தான். ஒரு குட்டி இடம், அப்படியே கிராஸ் பண்ண உடனே அவர் கண்ணில் தெரியுது. அந்த இடத்துல பார்த்தாக்கா ஒரு பிரபாசப்பட்டினம்ன்ற ஒரு பெரிய ஒரு அரசாங்கம் இருக்குது. கஜினி முகமது ஒரு பெரிய படையோடு வந்த உடனே இங்கே இருக்கிற ராஜாக்கள் அவரோடு எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஏறக்குறைய இருபதாயிரம் பேரை வந்து அவர் வந்து அடிமையாக பிடிச்சிடுறாரு. ஐம்பதாயிரம் பேர் வந்து பலியாயிடுறாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்த பிறகு அவர் சோமநாத ஈஸ்வரர் கோயில் கண்ணில் படுது.
உடனே அவர் என்ன செய்கிறாரு, அந்த கோயிலை பார்த்த உடனே சிலை வழிபாடு அவருக்கு பிடிக்காதான், அதனால் இந்த கோயிலை ஃபுல்லாக தரமட்டமாக்குங்க சொல்கிறார். அந்த தரைமட்டமாக்கும்போது ஏறக்குறைய அங்கிருந்த தங்க நகை, வைர நகை, வெள்ளி நகை, இதோட வந்து கதவு, இந்த சந்தன மரத்தாலான கதவுலாம் கூட அதில் இருக்கிற வேலைப்பாடு எல்லாம் அவருக்கு பிடிச்சிருக்கு. அதில் வந்து சாமி இல்லாமல் ஒரு கலை அம்சத்தோடு இருந்ததால் அந்த கதவு கிதவு எல்லாத்தையும் ஏற்றி கப்பல் மூலமாக தெற்கு ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய கஜினி தன் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாரு. கோயில் தரைமாகிடுது, சிலையும் உடஞ்சி காணாமல் போயிடுது. இதுதான் இந்த சோம்நாத்தில் இருக்கக்கூடிய கோயில் தரைமட்டமாயிட்டு ஆயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ஜீரோ கிரவுண்டு, அதாவது தரமட்டம் ஆயிடுச்சு.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai Yathra tours and travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ jothirlinga, குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
அதன் பிறகு ஒரு வரக்கூடிய ராஜா வந்து புதுசாக ஒரு கோயில் கட்டுவார். இந்துக்கு எதிரான அரசர்கள் வந்தாங்கன்னா அதை இடிச்சிடுவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மூலவர் அந்த ஈஸ்வரர் மட்டும் இருப்பார், கோயில் மட்டும் இடிச்சிடுவாங்க. இது போல் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறு அரசர்கள் வந்து மறுபடியும் இந்த கோயிலை வந்து இடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மூலவர் மட்டும், முதல்ல இருந்த அந்த மூலவர் ஈஸ்வரரை கஜினி முகமது காணாமல் செய்து விட்டார். அதன் பிறகு ஒரு ஈஸ்வரர் இருந்தார், அவர் தொடர்ந்து இருக்கார், கோயில் தரமட்டமாயிடுது. அவர் இருக்கார், கோயில் தரமட்டமாயிடுது. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் நம்ம இந்தியா சுதந்திரமான பிறகு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு அடிக்கல் நாட்டி வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோயிலை வந்து ஒரு பெரிய லெவலில் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு கோயிலை கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டார். கோயில் கட்டுமான பணி முடிஞ்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணி அப்போது இருந்த இந்திய நாட்டு குடியரசுத் தலைவர் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி நிர்மாணம் பண்ணி துவக்கி வைக்கிறாரு. அந்த டைம்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு சோமநாத ஈஸ்வரரைத்தான் நாம் இப்பொழுது கண் குளிர பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஈஸ்வரர் அந்த டைம்லேருந்து இருக்கார். அந்த கோயில் வந்து அப்போ கட்டப்பட்ட கோயில் தான் வந்து இந்த கோயில். இந்த கோயிலில் போதிய வசதிகள் இல்லாததால் இதனை விரிவாக்கம் செய்து, என்னக சோமநாத ஈஸ்வரர் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள்லே முதன்மையானவர், நல்ல செல்வாக்கு மிக்கவர், உலகளவில் ஒரு புகழ்பெற்ற கோயில். இந்த கோயிலுடைய கட்டுமானங்கள்லாம் வந்து இடிச்சிட்டாங்க. அதன் பிறகு கட்டும்போது ஒரு சிறிய அளவில் தான் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல கோயில் இருக்கணுன்றதுக்கோசம் சிறிய அளவில் கட்டியிருந்தாங்க. இந்த வசதிகள்லாம் போதுமான அளவு இல்லைன்றதுக்கோசம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை ஒட்டின மாதிரி ஒரு பெரிய அளவில் நிறைய ஏக்கர் கணக்கில் ஒரு பெரிய அளவில் புனரமைச்சு புதுசாக ஒரு சோமநாத ஈஸ்வரர் கோயிலை வந்து நிறுவி சோமநாத ஈஸ்வர மகாதேவ் சொல்லிட்டு ஒரு நிர்மாணம் செஞ்சு கும்பாபிஷேகம் செஞ்சு அந்த கோயில் வந்து இப்பொழுது பிரம்மாண்டமாக கடற்கரை ஓரத்தில் பல கலை அம்சத்தோட உலகமே வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இந்தியாவிலேயே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கோயில். இந்த கோயிலில் ஒவ்வொரு கலை அம்சமிக்க வேலைப்பாடுகள் தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பன்னிரு ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானது சோம்நாத ஈஸ்வர மகாதேவ் என்பதை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த கோவில் பல்வேறு பெருமைகளை பெற்றுள்ளது. ஓம் நம சிவாய. காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ jothirlinga, குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.